முருகனின் அறுபடை வீடுகளில் 3ஆம் படை வீடான Palani யில் உள்ள பழனியாண்டவர் கல்லூரி வளாகத்தில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு நேற்று கோலாகலமாக துவங்கியது. மாநாட்டையொட்டி உள்நாடு மற்றும் வெளிநாடுகளில் இருந்து ஏராளமான முருக பக்தர்கள் கலந்து கொண்டனர். ஆதீனங்கள், மடாதிபதிகள், ஆசிரம நிர்வாகிகள், நீதிபதிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இரண்டாம் நாள் மற்றும் நிறைவு நாள் மாநாட்டில் பரதநாட்டியம், வள்ளி கும்மியாட்டம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள், ஆன்மீக சொற்பொழிவுகள், 3D தொழில்நுட்ப கண்காட்சி உள்ளிட்டவை களைகட்டி வருகிறது. ஜப்பான் நாட்டைச் சேர்ந்த 55 முருக பக்தர்கள் மாநாட்டில் பங்கேற்றனர். அவர்கள் தங்களது நெஞ்சில் பழனி முருகன் நீங்காத இடம் பிடித்து விட்டார். சதா முருகனை நினைத்து ஆனந்தத்தில் திளைக்கிறோம் என பெருமிதம் கொண்டனர்.
I from Japan, in Kyoto. Om Sharavana Baba. Om Sharavana Baba. Om Sharavana Baba. Thank you.
அங்க ஜப்பானிய மக்கள் நம்முடைய தமிழருடைய கலாச்சாரம் பண்பாட்டை அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழர்கள் அவர்களுக்கு தெரிகிறது, ஜப்பானியர்கள் நாம் தமிழர்களிலிருந்து வந்திருக்கிறோம். ஜப்பானிய மொழி தமிழ் மொழியிலிருந்து வந்திருக்கிறது. முருகன் எங்கள் இறைவன். முருகன் அவர்கள் தினமும் தரிசித்து வழிபட்டு வேலைக்கு செய்கிறார்கள். என்னுடைய இருக்கின்ற முருக பக்தர்கள் 1.5 லட்சம் பேர் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாரும் முருகன் மாநாட்டுக்கு வர வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும் வேலை நிமித்தம் காரணமாக என்னோடு இப்பொழுது 55 பேர் வந்திருக்கிறார்கள். இதற்கு இந்த மாதிரி முருக பழனி முருக மாநாடு இருக்கிறது என்பது புலிப்பாணி ஆசிரம், சிவானந்த புலிப்பாணி, சண்முகநாத புலிப்பாணி இவர்கள் எங்களுக்கு இந்த ஒரு அரிய வாய்ப்பை எங்களுக்கு அவர்கள்தான் வாங்கி கொடுத்தார்கள். அதன் மூலமாக ஜப்பானிய மக்கள் நாங்கள் எல்லோரும் 55 பேர் இந்த ஆன்மீக மாநாட்டுக்கு வந்திருக்கிறோம். இங்கு நாங்கள் கலந்து கொள்வதில் மிகவும் பெருமையும் மனமகிழ்ச்சியும் அடைகிறோம்.
முருகன் பக்தி பாடலை ஜப்பான் முருக பக்தர்கள் தங்களுக்கே உரிய ஜப்பான் மற்றும் தமிழ் கலந்து பாடி அசத்தினர்.
Pierre Miho Minachi, Japan Color, Murugan Yen Lumba Prikum, Anjumugan Tolum, Arumugan Tolum, Benjamali Angelina Bel Tolum, Nenji ஒரு நினைக்கிற Rukal Tolum, Muruga Berodorotubamum.
வணக்கம். ஓம் நமச்சிவாயா. நம் பேர் பாரகும்ப குருமுனி சிவ ஆதீனம் ஜப்பான்.
ஓம் உருபாய் அருபாய் உரதாய் இரதாய் மறுபாய் மரதாய் மணியாய் ஒளியாய் கருபாய் விரிதாய் கத்தியாய் விதியாய் குருபாய் பருபாய் அருபாய் குகனே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. திருச்சித்திரம்பரம்.
முருகனின் அருட்பிரசாதமான தேன், பால் மற்றும் தினைமாவு தெவிட்டாத சுவையுடன் தித்திக்கிறது என ஜப்பான் பக்தர்கள் மெய் சிலிர்த்தனர். ஜப்பானில் முருக பக்தர்கள் பல லட்சம் பேர் உள்ளனர். எனினும் முருகனை தரிசிக்கும் வாய்ப்பு எங்களில் 55 பேருக்கு மட்டுமே கிடைத்தது. அந்த பாக்கியம் ஜப்பான் பக்தர்கள் மட்டுமல்லாமல் உலகில் உள்ள அனைத்து முருக பக்தர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என Palani தண்டாயுதபாணி சுவாமியை மனதார வேண்டிக் கொள்கிறோம் என கூறி ஆனந்தத்தில் கண் கலங்கினர்.